இந்திய அணி தற்போதுதான் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான டெஸ்ட், ODI, T20 ஆகிய 3 தொடர்களில் விளையாடி முடித்தது. இந்தியாவில் வைத்து நடைபெற்று வந்த இந்த தொடரில் டெஸ்ட் தொடரில் மட்டும்தான் சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்று இருந்தது. அதனைத் தொடர்ந்து ஒரு நாள் போட்டிகள் கொண்ட தொடரிலும் சரி, T20 போட்டிகள் கொண்ட தொடரிலும் சரி, இந்த 2 தொடர்களிலும் சவுத் ஆப்பிரிக்கா அணியை வீழ்த்தி இந்திய அணிதான் கோப்பையை கைப்பற்றி இருக்கிறது. அதுவும் கடைசியாக நடந்து முடிந்த 5வது மற்றும் கடைசி T20 போட்டியில் இந்திய அணியின் அதிரடி என்பது இந்திய அணி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தாகவே அமைந்தது. அதாவது இந்த 5வது மற்றும் கடைசி T20 போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி 230 ரன்களுக்கு மேல் அதிரடியாக குவித்து பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது. இதனால் இந்திய அணி வீரர்களும் இந்திய அணி ரசிகர்களும் உச்சக்கட்ட சந்தோஷத்தில் இருந்து வருகின்றனர். இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான தொடர் தொடங்கும் போதே 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் தோற்று டெஸ்ட் தொடரை இழந்து மிகப்பெரிய பின்னடைவை இந்திய அணி சந்தித்தாலும் அதற்கு பிறகு நடைபெற்ற 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரிலும் 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரிலும் மொத்தமாக வெற்றி பெற்று சவுத் ஆப்பிரிக்கா அணியை பழி தீர்த்தது மட்டுமில்லாமல் இந்திய அணியும் செம ஃபார்முக்கும் திரும்பி இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான தொடர் முடிந்த கையோடு தற்போது நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் இந்திய அணி களமிறங்கி விட்டது. அதாவது இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான தொடருக்கு பிறகு நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடரில் ஒருநாள் போட்டி என அடுத்தடுத்து வரிசையாக முக்கியமான தொடர்களில் விளையாட இருக்கிறது இந்திய அணி. இந்த நிலையில்தான் நியூசிலாந்து அணிக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் இந்திய அணி களமிறங்கியது. இந்த ஒருநாள் போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது இந்திய ரசிகர்கள் மத்தியில் மிக மிக அதிகமாகவே இருந்தது. அதற்கு காரணம் இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடரும் கூட இந்தியாவில் வைத்துதான் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான சமீபத்தில் நடந்து முடிந்த தொடரும் கூட இந்தியாவில் வைத்துதான் நடைபெற்றது. தற்போது அதனைத் தொடர்ந்து இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடரும் இந்தியாவில் வைத்துதான் நடைபெற்று வருகிறது. வழக்கமாக இந்தியாவில் வைத்து இந்திய அணியை வீழ்த்துவது என்பது எதிரணிகளுக்கு அவ்வளவு எளிதான காரியம் கிடையாது.
எனவே அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நியூசிலாந்து அணிக்கு எதிரான இந்த தொடரை பொறுத்தவரைக்கும் இந்திய அணியின் ஆதிக்கம்தான் அதிகமாகவே இருக்கும் என்பதால் இந்த போட்டி மீதான எதிர்பார்ப்பு என்பது இந்திய ரசிகர்கள் மத்தியில் அதிகமாகவே இருந்து வருகிறது. அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இந்த இரு அணிகளுக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் டாஸ் ஜெயித்த நியூசிலாந்து அணி முதலில் பந்து வீச முடிவு செய்தது. இதுதான் நியூசிலாந்து அணி செய்த மிகப்பெரிய தவறு என்று அப்போது நியூசிலாந்து அணிக்கு தெரிவதற்கு வாய்ப்பு இல்லை. அது ஏனென்றால் முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் Rohit Sharma, சுப்மான் கில் இந்த இருவரும் நிதானமான ஆட்டத்தையே தொடங்கினார்கள். இருவருமே 40-40 ரன்களை கூட தாண்டவில்லை. அடுத்து இவர்களுக்கு பிறகு களமிறங்கிய விராட் Kohli, KL ராகுல் உள்ளிட்டவர்களும் சொற்ப ரன்களில் விக்கெட்டை இழந்து ரசிகர்களுக்கு ஏமாற்றம் அளித்தனர். ஆனால் இவர்களுக்கு பிறகு களமிறங்கிய நம்ம சிவம் துபேவும் ஹர்திக் பாண்டியாவும் சேர்ந்து இந்த போட்டியில் ருத்ர தாண்டவம் ஆடினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது ஹர்திக் பாண்டியாவும் சிவம் துபேவும் பேட்டிங் செய்ய களமிறங்கிய பிறகு பிச்சின் தன்மை என்பது மொத்தமாக தலைகீழாக மாறியது போலத்தான் தெரிந்தது. அதுவரைக்கும் இவர்களுக்கு முன்பு பேட்டிங் செய்ய களமிறங்கிய Rohit Sharma, விராட் Kohli, சுப்மான் கில், KL ராகுல் போன்ற ஜாம்பவான் வீரர்கள் ரொம்ப திணறிதான் இந்த பிச்சில் பேட்டிங் செய்து இருந்தனர். ஆனால் ஹர்திக் பாண்டியாவும் சிவம் துபேவும் களமிறங்கிய பிறகு இந்த பிச்சின் தன்மை என்பது முழுக்க முழுக்க பேட்டிங்கிற்கு சாதகமாக மாறிவிட்டதோ என்ற எண்ணம் அனைவருக்கும் ஏற்பட்டது. அந்த அளவுக்கு இந்த இருவரின் அதிரடி என்பது கொடூரத்தனமான மிரட்டல் அதிரடியாகவே இருந்தது. அதிலும் நம்முடைய சிவம் துபேவை பொறுத்தவரையில் இதுவரை கிரிக்கெட் வரலாற்றில் யாரும் படைத்திராத சாதனை என்று சொல்வதை விட ஏன் படைக்க முடியாத சாதனை என்று கூட சொல்லிவிடலாம். அந்த அளவுக்கு அசாத்திய சாதனை ஒன்றையும் shivam Dube செய்திருந்தார். அதாவது இவர் பேட்டிங் செய்ய களமிறங்கி வெறும் 62 பந்துகளை எதிர்கொண்ட போதே 200 ரன்களை தொட்டுவிட்டார். இன்னுமே இவர் அதிகமான ரன்களை குவித்திருப்பார். ஆனால் என்ன செய்ய, 50 ஓவர்கள் முடிந்து விட்டதால் இவருக்கு தொடர்ந்து பேட்டிங் செய்யும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதற்கு காரணம் இவருக்கு முன்பு களமிறங்கிய Rohit Sharma, Virat Kohli, Shubman Gill, KL ராகுல் உள்ளிட்டவர்கள் விக்கெட்டை பறிகொடுக்காமல் நிதானமாக விளையாட வேண்டும் என்று நிறைய ஓவர்கள் வரை பேட்டிங் செய்து விட்டனர். அதன் காரணமாகத்தான் சிவம் துபேவுக்கு பேட்டிங் செய்யும் வாய்ப்பு என்பது தாமதமாக கிடைத்தது. ஆனாலும் கூட வெறும் 62 பந்துகளில் மொத்தமாக 14 சிக்சர்கள், 19 பவுண்டரிகள் விளாசி ஒட்டுமொத்த மைதானத்தில் வான வேடிக்கை காட்டிவிட்டார் நம்ம shivam Dube. மேலும் இவருக்கு இணையாகவே நம்ம ஹர்திக் பாண்டியாவும் அதிரடியில் மிரட்டியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது 59 பந்துகளை எதிர்கொண்ட இவர் சதம் அடித்து சிவம் துபேவுக்கு சிறந்த பார்ட்னர்ஷிப் கொடுத்திருந்தார். இதனால் 50 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட் இழப்பிற்கு இந்திய அணி 393 ரன்கள் வரை எடுத்து விட்டது. பின்னர் இந்த இமாலய ரன்னை சேசிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணியை பொறுத்தவரையில் வெற்றி பெறுகிறதோ இல்லையோ, ஆனால் கடுமையாக போராடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த இடத்தில்தான் நம்ம இந்திய அணி பவுலர்கள் செம ட்விஸ்ட் கொடுத்தார்கள். அதாவது பேட்டிங்கில் எப்படி இந்திய அணி அதிரடியாக விளையாடியதோ அதே போல பந்து வீச்சிலும் மிக சிறப்பாக செயல்பட்டு நியூசிலாந்து அணியை வெறும் 202 ரன்களில் ஆல் அவுட் செய்துவிட்டது இந்திய அணி. இதனால் கிட்டத்தட்ட ஏறக்குறைய 200 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி இந்த ஒருநாள் போட்டியில் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை பெற்று விட்டது. மேலும் இந்த வெற்றி மூலமாக ஏற்கனவே ஐசிசியின் தரவரிசை பட்டியலில் மற்ற அணிகளால் நெருங்கவே முடியாத முதல் இடத்தில் இருந்த இந்திய அணி தற்போது இந்த வெற்றி மூலமாக இன்னும் அந்த முதல் இடத்தை மேலும் பலப்படுத்திவிட்டது என்றே சொல்லலாம். அதாவது ஒருநாள் போட்டியின் தரவரிசை பட்டியலில் இந்திய அணி நீண்ட நாட்களாகவே முதல் இடத்தில் இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் இந்திய அணியின் இந்த செயல்பாடுகள் என்பது ரசிகர்களால் அனைவராலும் பாராட்டப்பட்டு வருகிறது. மேலும் நியூசிலாந்து அணிக்கு எதிராக தொடங்க இருக்கும் ஒருநாள் தொடரை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம்-அப் போட்டியில்தான் இத்தகைய அதிரடி ஆட்டத்தை இந்திய அணி வெளிப்படுத்தி இருக்கிறது. எனவே இதே போல ஒரு அதிரடி ஆட்டத்தை அதிகாரப்பூர்வ ஒருநாள் போட்டிகளிலும் இந்திய அணி வெளிப்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியின் இந்த தொடர்ச்சியான வெற்றிகளை பற்றியும் நம்ம சிவம் துபேவின் அதிரடியான இரட்டை சதத்தை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.